எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். வழிகளிலெல்லாம் எங்களை காக்க தூதர்கள் எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வழிகளெல்லாம் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாக்கவும் வழி திறக்கவும் உங்களுக்காக தூதர்களுக்கு ஒரு கட்டளையிட போகிறார். ஆமே. இந்த காலை வேளையில் உங்கள் வழிகளெல்லாம் உங்களை காக்கும்படியாய், உங்கள் குடும்பத்தை காக்கும்படியாய், பாதுகாக்கும்படியாய், பாதுகாக்கிறது மாத்திரமல்ல வழி திறக்கும்படியாய், அடைப்பட்ட வழிகளை திறக்கும்படியாய். அல்லேலூயா. தூதர்கள் உங்களுக்காக ஆமே கர்த்தர் கட்டளையிட போகிறார். ஹல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். தூதர் சேனை இறங்கும் பாருங்க. நீங்கள் வாயினால் அறிக்கடணும் பாருங்க. இந்த காலைல வேலை தூதர்களை எனக்கு அனுப்புங்கப்பா, என் பிள்ளைகளுக்கு முன்பாக, என் கணவனுக்கு முன்பாக, என் மனைவிக்கு முன்பாக, என் வீட்டுக்கு முன்பாக, என்னுடைய வியாபார ஸ்தலத்துக்கு முன்பாக, என் வாகனத்துக்கு முன்பாக தூதர்களை அனுப்புங்க. அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். வழியெல்லாம் காக்க அம்மா எங்கள் தூதர்கள் எங்களுக்கு உண்டு. என் குடும்பத்தை பாதுகாக்க என் வீட்டை சுற்றில தூதர்கள் நிற்கிறாங்க. கர்த்தருடைய தூதன் தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி என்ன செய்றாராம்? விட்டு வீக்கிறாரா பாருங்க. தமக்கு பயந்தவர்களை, அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி இருக்கிறார் அவருடைய பிள்ளைகளுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெளியில போகும்போது பாருங்க, ஹல்லே தாய் தகப்பன் இல்லாத பாருங்க, இந்த ஹோம்ல எல்லாம் நிறைய சின்ன பிள்ளைகள் பாருங்க, அம்மா அப்பா இல்லாமல் ஹோமில் இருக்கிறாங்க. நம்ம போன உடனே அம்மா அப்பா ஏதாவது கொண்டு வந்திருக்கலான்னு சொல்லி கேட்கும் பாருங்க, பாம்போல இருக்கும். ஹல்லேலூயா. ஐயோ யார் பெற்ற பிள்ளையோ தெரியல, அம்மா அப்பான்னு சொல்லி கூப்பிடுது. ஆமே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அடைக்கலம் வேணுமேன்னு சொல்லி பாருங்க, உள்ளம் உடையும் பாருங்க. ஆனால் அதை விட மேலாக பாருங்க, நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகள் ஹல்லேலூயா கேட்கும் பொழுது என் பிள்ளைகள் கேட்குறாங்க. ஆமே என் பிள்ளை கேட்குறா, என் பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டாமா அப்படின்னு சொல்லி பாருங்க. முதலாவது நம்ம பிள்ளைகளை ரொம்ப நேசிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது புறா பாருங்க, அடுத்த பிள்ளைகள் என்ன செய்கிறோம் பார்க்குறோம் பாருங்க. அம்மான்னு கூப்பிடுது அப்பான்னு கூப்பிடுது சொல்லி என்ன செய்கிறோம்? ஆமே எல்லாத்தையும் என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம் பாருங்க. ஹல்லேலூயா. ஆமே இருக்கிற சொத்து வீடு எல்லாமே நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கு தான், நம்மோடு இருக்க பிள்ளைகளுக்கு தான். ஆமே நம்ம உரிமையோடு இருக்க பிள்ளைகளுக்கு தான், சொந்தமான பிள்ளைகள் தான் கொடுக்கும் பாருங்க. அதே மாதிரி அவருடைய பிள்ளைகளுக்கு தான் அந்த பாதுகாப்பு.
ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு. என் தேவன் எங்களோடு கூட இருக்க தூதர்கள் எங்களுக்கு உண்டு. அந்த தூதர்கள் எங்களை பாதுகாப்பாங்க. வாய் திறந்து சொல்லுங்க தேவனுடைய காலை வேளையில. ஆமென். வாயிலால் அறிக்கணும், உன் வாயை விரிவாய் திற, நான் நன்மையால் நிரப்புவேன்னு சொல்றாரு பாருங்க. வாயை விரிவாய் திறந்து நீங்க சொல்லுங்க, தூதர்கள் எங்களுக்கு உண்டு. நீ தூதர்கள் எங்களுக்காக வருகிறார். அவர் கட்டளை இட்டுட்டாரு. அல்லேலூயா. வழி திறக்க வாராங்க, எங்களுக்கு யுத்தம் பண்ண வாராங்க, வழக்காட வாராங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தடவை பாருங்க, என் பிள்ளைங்க திருமணம் ஆகிறதுக்கு முந்தி நாங்கள் முழுற ஜெபத்துக்கு போவோம். அப்போ நானும் என் மகளும் வண்டியில் ரொம்ப தூரம் போகணும், 2 மணி நேரம் பிரயாணம் பண்ணணும் வண்டியில். அப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பாருங்கள், லாரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் லாரி எங்கள் வண்டி வந்து நடுவில் அப்படியே நிற்குது. ஒரு சவுண்டு கொடுத்துட்டு லாரி அப்படியே பின்னாலே முன்னாலே வருது. இனி அவ்வளோதாங்கிற மாதிரி பாருங்கள், அப்படி இடுக்கமான ஒரு பாதைகளை போய் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். ஹல்லேலூயா. என்ன பண்ணதுன்னு எங்களுக்கு தெரியலை. ஹல்லேலூயா. அப்படியே மகா வண்டியை நிப்பாட்டி காலை அப்படியே ஊனிட்டா. அதுக்கு மேலே போக முடியும், போயிருந்தாலும் கண்டிப்பாக அங்கிருந்து லாரி இடிச்சு போட்டிருக்கும். ஹல்லேலூயா. அதனால் அப்படி நிப்பாட்டின உடனே அப்படியே அவங்க மெதுவாக வந்து அப்படியே வெளியே போயிட்டாங்க. ஹல்லேலூயா. பெரிய ஆபத்துலேருந்து கர்த்தர் நம்மளை காப்பாற்றுறான்னு சொல்லி நாங்கள் சந்தோஷம் முழு ஜெபத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பெரிய ஆபத்துலேருந்து எங்களை காப்பாற்றினீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். 5 மணிக்கு அங்கே ஜெபம் முடிப்பாங்க. நாங்கள் 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து மீண்டும் வாங்க நாங்கள் தூங்கும் பொழுது எங்கள் மகா சொப்பனத்தில் ஹல்லேலூயா ஒரு பிசாசு வந்து சொல்லிச்சான், இன்றைக்கி தாய் மகளையும் கொன்று போடணும்னு சொல்லி தான் அந்த இடத்துல ஹல்லேலூயா நான் பதிவிட இருந்தேன். அதனால் அந்த நேரத்தில் லாரி இங்கேயும் லாரி இங்கேயும் லாரி வண்டி எல்லாம் வந்து குறுக்கே வந்து இவங்களை இடித்து எப்படியாவது அந்த இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகி இவங்களை கொன்று போட்டுறணும், நீங்கள் அடுத்த மாதம் இந்த மீட்டிங் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் போராடிட்டு வந்தேன். திடீர்னு எப்படியாவது இந்த இடத்துல பழி வாங்கிறோன்னு சொல்லி வந்தேன். ஆனால் திடீர்னு ஒரு சேனைகள், தேவ தூதர் சேனைகளை சுற்றிலும் உன்னோட வண்டியை சுற்றிலும் ஆமென் இருக்கிறதை கண்டேன். என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. அதனால் நீ பிழைத்து கொண்டாய். உன்னைய மக சொன்ன, அம்மா பெரிய ஆபத்தில் நம்மளை காப்பாற்றிட்டாருமா, தூதர்கள் சேனைகளை கர்த்தர் இறக்கியிருக்காரு, நம்மளுக்கு பாதுகாத்திருக்காங்க, அதனால தான் அந்த ஆபத்துலேருந்து நம்மளை கர்த்தர் பாதுகாத்தாருன்னு சொன்னா. உண்மையாகவே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஆக்சிடெண்ட்டு, எங்கே பார்த்தாலும் பாருங்கள் மரணங்கள், ஓலங்கள். இரவு படுத்த காலையில் நபரை பார்க்க முடியலை. மந்திரங்கள் தந்திரங்கள் பொல்லாத மனிதர்கள் பெருகிட்டாங்க பாருங்க. ரகசியமாய் மந்திரவாதம் பண்ணுறாங்க, கிறிஸ்தவர்கள் மந்திரவாதம் பண்ணுறாங்க. ஹல்லேலூயா. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சமந்தார் ஹல்லேலூயா மறைமுகமாய் பணத்தை கொடுத்து அந்த ரங்கத்தில் போய் கட்டு வைக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு பாருங்க, எங்க பார்த்தாலும் அழிவுகள், நாச மோசங்கள், வியாதிகள்.
இப்போ ஒரு 20 வருஷமா இப்படிலாம் அழிவு வந்துச்சா? இல்லை பாருங்க, இப்போதான் அழிவு ரொம்ப. எங்கே பார்த்தாலும் பாருங்க மந்திரம். ஒரு வீட்டுக்கு அண்ணன் தம்பி சண்டை போடுறாங்க, மந்திரவாதம் பண்ணி நம்ம வீட்டை எடுத்துக்கிடலாமா, அப்படிதான் பாருங்க நீ சண்டை நடக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொந்த பிள்ளைக்கு தாய் தான் மந்திரவாதம் பண்ணுறாங்க, வந்திருக்கிற மருமக பண்ணுறா, வந்திருக்கிற மருமக மந்திரவாதம் பண்ணுறாங்க, எங்கே பார்த்தாலும் மந்திரவாதம். ஹல்லேலூயா. ஒரு ஊழியம் செய்ய பாருங்க, ஆத்துமாக்கள் அதிகம் வரும் பொழுது இந்த ஊழியத்தில் இவ்வளோ ஆத்துமாக்களா, இவங்களுக்கு என்னன்னு சொல்லி பாருங்க, ஊழியத்தில் மந்திரவாதம் பெருகிவிட்டது. தேவ ஜனங்களே, இன்னைக்கு தூதர் பணி இல்லாமல் நம்ம வெளியே எங்கேயும் போக முடியாது. காலை வேளையில் கேளுங்க, அவன் பிசாசு பாருங்க வழி அடைச்சு போட்டுருவான். தூதர்கள் இறங்கி வந்தால் அந்த வழி திறக்கப்படும். ஆமென். வாகனத்துக்கு பாதுகாப்பு வேணும், நமக்கு வீட்டுக்கு பாதுகாப்பு வேணும். பிள்ளைகள் போயிட்டு வீட்டுக்கு வருவாங்களாங்கிறது ஆமென் தெரியாது பாருங்க. பாதுகாப்பு வேணும், தூதர் பணி வேணும் பாருங்க. ஹல்லேலூயா. நீ கேட்பீங்களா அந்த காலைல வேளை எங்களுக்கு தூதர் பணி இறக்கிருங்க ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 90:11 உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்கள் கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 10:19-15 கிழக்கு வெளுத்து வரும் அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்தில் வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் எங்கே இருக்கிற உன் 2 குமாரத்திகளும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள். அவன் இந்த பட்டணத்தை அழிக்க போறேன்னு சொல்லி துரிதப்படுத்தினாங்களாம் பாருங்க. அதனால லோத்து என்ன செஞ்சிட்டாரு, வெளியே வந்துட்டாரு பாருங்க. நீ கர்த்தர் செல்ல காரியங்களில் பாருங்க, தூதர் சீக்கிரமாக போங்க, அந்த இடத்துல நிற்காதங்க. ஹல்லேலூயா. இதை செய்யாதங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி பாருங்க, அவர் துரிதப்படுத்துவார். ஹல்லேலூயா. இந்த இடத்துக்கு போ, இங்கே போகாதேன்னு சொல்லி சொல்லுவார் பாருங்க. அப்போ நாம் அது கடவுள் சத்தம் தூதர்கள் நம்மகிட்ட இருக்காங்கன்னு சொல்லி பார்த்து அதை என்ன செஞ்சிடணும், அந்த இடத்த விட்டு விலகி போயிடணும். ஹல்லேலூயா. அந்த இடத்துல நிற்காதுன்னு சொல்லி நிற்கக்கூடாது பாருங்க. ஹல்லேலூயா. மத்தேயு 4:11 தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். ஹல்லேலூயா. உங்களை தூதர் வந்து நீ பணிவிடை செய்ய போகிறாங்க, நீ சொல்லுங்க, தூதர்கள் பணிவிடை செய்யட்டும். ஹல்லேலூயா. யாத்திரை 23:20 வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் ஏதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன். ஹல்லேலூயா. வழியில் என்ன செய்றாங்க, காக்குறாங்க. நம்மளுக்கு ஆயத்தமான ஸ்தானத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நிறைய பாருங்க, நம்ம அழமோது ஜெபிக்கும் போது நிறைய கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காரு ஆசீர்வாதத்தை. ஹல்லே. பிள்ளை திருமணம் நடக்கிறேன்னு எனக்கு புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆமென். ஹல்லே. அழகான ஒரு மருமகனை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. கடன் அடக்க வழி திறக்க ஆமென் அவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு பணத்தை. ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன காரியம் வேணுமோ அதெல்லாம் கர்த்தர் என்ன செய்றாரு, ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆனால் சுதந்திரிக்க விடாதபடி பிசாசு தடை பண்ணி போடுகிறான்.
அதற்கு தான் பாருங்க தூதர்கள் வேணும். ஹல்லேலூயா. நான் ஆயத்தம் பண்ண ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இதோ நான் தூதனை அனுப்புகிறேன். அந்த ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன். அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு போய் உன்னை சேர்க்கும்படியா தூதருக்கு கட்டளையிடுவா. வாயினால் அறிக்கையிடுங்க. நான் சுதந்திரிக்க முடியலையே, ஹல்லேலூயா, ஒன்றை அனுபவிக்க முடியலையே, எல்லா பக்கமும் வழி அடைச்சு கிடக்குன்னு சொல்லி சோர்ந்து போன தேவ பிள்ளையே, இந்த காலை வேளை உங்களோடு கூட கர்த்தர் இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. தூதனை அனுப்பி ஆயத்தம் பண்ண ஸ்தானத்தை உன்னை கொண்டு போய் சேர்ப்பார். ஆயத்தம் பண்ண வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு கொண்டு போவார். ஆயத்தம் பண்ணின ஹல்லேலூயா நல்ல ஒரு மருமகன் மருமக உங்க வீட்டுக்கு கர்த்தர் கொண்டு வருவார். ஆமென். ஆயத்தம் பண்ணிருக்கிற ஆமென் கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். சபலவரி கர்வ. இன்னும் எந்தெந்த காரியெல்லாம் நீங்கள் அழுது கொண்டு செபித்து கொண்டு அந்தந்த காரியத்தில் அவர் ஆயத்தம் பண்ணிச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிக்க முடியாய் பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் தூதர்களை அனுப்ப போகிறார். இல்லைன்னா பாருங்க, ஹல்லேலூயா, வழியில் பிசாசு நின்று என்ன செஞ்சிருவான், தடை பண்ணி போடுறான் பாருங்க. ஆசீர்வாதம் சுதந்திரிக்குன்னு சொல்லி நம்ம போய்கிட்டு இருப்போம். அன்னைக்கு பார்த்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். சுதந்திரிக்குன்னு போன்னு இருப்போம், வீட்டில் கணவன் சண்டை வந்துடும். சுதந்திரிக்க விடாமல் பிசாசு செஞ்சிருவான். எதையாவது குறுக்கே நடுக்க கொண்டு போட்டு என்ன செஞ்சிருவான், பிரச்சனை உண்டு பண்ணிடுவான். அதுக்கு தான் வார்த்தை சொல்லணும் பாருங்க. தூதர்களே அனுப்புங்கப்பா அந்த காலை வேளை. ஜெபிங்க தேவ பிள்ளைகளே, ஜெபிங்க. காலம் பொல்லாத காலமாக இருக்கிறது. ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம். சபலவரி கத்தூரி கரவா. ஹல்லேலூயா. தூதல் பணி வேணும் பாருங்க. அது மாத்திரமல்ல, யாத்திராகமம் 23:23 என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களை நான் அதம் பண்ணுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுதந்திரிக்க முடியாத ஒரு தடை பண்ற ஆமே அந்த ஆவிகளை கர்த்தர் அழிப்பார். அவர் முன் செல்வார். இதோ நான் உனக்கு முன் சென்று கோணலை செவியாக்குன்னு சொன்ன கர்த்தர் உங்களுக்கு முன் சென்று அந்த எமோரியன் ஆவி, ஏத்தியர், பெரிசியர், கானானியர் ஆவிகளை என்ன செய்வார், துரத்துவார். அவர்களை அதம் பண்ணுவாராம் பாருங்க. உங்களுக்கு முன்பாக சென்று காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக வழக்காடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூதர்கள் பாருங்க, ஆமே, நம்ம தரிசனத்தை பார்க்கும்படி அவங்க கண்கள் கர்த்தர் திறக்கும்படியாக கேளுங்க. அங்கே தூதர்களை பார்க்கணும் ஏசப்பா. எனக்கு அநேக நேரங்களில் பாருங்க, எங்கள் வீட்டை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். ஹல்லேலூயா. அவங்க வெள்ளை ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. என்ன எங்களுக்கு இவ்வளோ கூட்டம் நிற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு பெரிய ஆபத்து வர போகிற மாதிரி பிசாசு போராடிக்கிட்டு இருக்காம்மா. ஹல்லேலூயா. சேனைகள்லாம் வந்து இறங்கிட்டாங்க. உனக்கு பாதுகாப்பு, உன் குடும்பத்துக்கு பாதுகாப்பு, உன் பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு பாதுகாப்பு. நான் தூதர் சேனை இறக்கிட்டேன். சில நேரங்களில் பாருங்கள், நிறைய போலீஸாக வந்து நிற்கிற மாதிரி சொப்பனம் தெரியும். என்னப்பா போலீஸாக நிற்க, உனக்கு பாதுகாப்பு தூதர் வந்து நிற்கிறாங்க. நான் தூதர் கட்டளையிட்டு இருக்கிறேன், நீ பயப்படாத.
ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, நம்மளுக்கு தூதர்கள் பணி வேணும். கேளுங்க தேவனுடைய பிள்ளைகளை. என் பிள்ளை ஸ்கூலுக்கு போகணும், தூதரை அனுப்புங்க சொல்லுங்க. பிள்ளை காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது அம்மா என் நெத்தியில் எண்ணெய் எடுத்து ஏசப்பா ரத்தத்தை பூசுகிறேன், இன்னைக்கு என் பிள்ளையை தூதர் பணி இறக்கிருங்கப்பா. ஸ்கூலில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, டீச்சர் மாதிரி திட்டக்கூடாது ஏசப்பா. என் பிள்ளை கீழ்ப்படியணும் ஏசப்பா, நல்லா படிக்கணும் ஏசப்பா, ஞானம் கொடுங்கப்பா. போகும்போது திரும்ப பாதுகாத்துக்கொள்ளுங்க சொல்லுங்க. பிள்ளை கல்லூரிக்கு போகும்போது, பிள்ளை வேலைக்கு போகும்போது, கணவன் போகும்போது, மனைவி போகும்போது நீங்கள் ஜெபித்து அனுப்புங்க. தூதர் பணி இறங்கிட்டு சொல்லுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. ஹல்லேலூயா. தூதர் பணி உங்களுக்கு இறங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். ஹல்லேலூயா. சத்துரு கோட்டை உடையும், நீ ஜெபித்தது வந்து சேரும். தடை பண்ணி போடாதபடி, இனி உங்கள் ஆசிரியர் தடை பண்ணி போடாதபடி, இனி ஒரு ஆக்சிடென்ட் வராதபடி கர்த்தர் உங்களுக்கு தூதர் அனுப்பி புது புது வழிகள் திறந்து கொடுக்க போகிறார். புது புது காரியங்களை உங்களுக்காக செய்ய போகிறார். காலை வேளையில் ஹல்லேலூயா, என்னை தூதர் பணி அனுப்ப போறீங்கப்பா. ஹல்லேலூயா. நம்ம கண்ணுக்கு தெரியாது பாருங்க, தெரியாது பாரு. நம்மளுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாமே நம்மளுக்கு முன்னால் போவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூதர் பணி நமக்கு வேணும். யுத்தம் பண்ணுவதற்கு எந்த நேரம் எங்கே யுத்தம் நடக்குன்னு தெரியாது, எந்த பிசாசு எங்கே பாளையம் இறங்கிருக்கான்னு தெரியாது. நீங்கள் சொல்லிட்டா தூதர் அங்கே இறங்கி பாளையம் இறங்கி அவன் யுத்தம் பண்ணிடுவாங்க. நமக்கு அந்த இடத்துல வெற்றி கிடைக்கும். அந்த இடத்துல சுதந்திரிச்சு ஆவோம். நன்மைகள் நம்ம வீட்டை தொடர்ந்து வரும். இல்லைன்னா தடை பண்ணி போடுறோம் பிசாசு. என்ன பாருங்க, ரெண்டு சேனைகள், பிசாசு சேனைகள், தூதர் சேனைகள். ஆமென். தூதர் சேனை வேணுமா, பிசாசு சேனை வேணுமா? தூதர் சேனை நமக்கு வேணும் பாருங்க. பிசாசு சேனைகள் வெட்டி வீழ்த்தும்படியா, தூதர் சேனைகள் இறங்கும்படியா. ஹல்லேலூயா. நீங்கள் ஜெபத்தோடு கூட இருங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. வழி திறக்க போகிறார், உங்களை பாதுகாக்க போகிறார். தூதருக்கு ஒரு கட்டளையிட்டு காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். வேலையே இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கலாம், எக்ஸாம் எழுதி எழுதி பாஸ் பண்ண முடியாமல் இருக்கலாம். ஐயோ என் பிள்ளை எத்தனை வருஷமா எக்ஸாம் எழுதுறான், தூதர்களை இறக்கிறீங்க இசப்பா. தூதர்களை இறக்கி அந்த இடத்துல நீங்கள் உதவி செய்யுங்க. அவருடைய கண்களை தயவடைக்க பண்ணுங்க. ஹல்லேலூயா. என்னென்ன காரியத்துக்கு நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கீங்களோ அந்தந்த காரியத்தில் எங்களுக்கு தூதர்களை அனுப்புன்னு சொல்லி கேளுங்க தேவன் பிள்ளைகளை. தூதர்கள் வந்து செய்து முடிப்பார்கள். ஒரு மனிதன் நம்மளுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னால் அந்த மனிதன் 100க்கு நம்புகிறோம் பாருங்க. ஆனால் செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நேரம் செய்யாமல் போகலாம். கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கீங்களா? ஐயோ இந்த நபர் என்ன சொல்லன்னு செய்கிறேன்னு சொன்னாரே, உதவி செய்கிறேன்னு சொன்னாரே, இந்த கார் செய்து முடிப்பேன்னு சொன்னாரே, எனக்கு செய்து முடிக்கலையே, இனி எனக்கு யார் செய்து முடிக்க முடியும்னு சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளையே, உனக்காக தான் அந்த வார்த்தை கர்த்தர் அனுப்பி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்காகத்தான், உங்களுக்காக தான் அந்த வார்த்தையை அனுப்பி கொண்டு இருக்கிறார். இந்த காலை வேளையில இயேசுவே நீ தூதனை அனுப்பும்.
ஹல்லேலூயா. அவர் உங்கள் தூதர் கட்டளையிடுவார். என் பிள்ளை ஓடி ஓடி பார்த்தா, அம்மே படிப்பு இருக்குது, ஞானம் இருக்குது, அதை பண்ணிடுவேன் இதை பண்ணின்னு பார்த்தா எல்லாமே தோல்வி அடைஞ்சிட்டா. இப்போ என் பிள்ளை தூதன் அனுப்புன்னு சொல்லி கேட்குறா அப்படின்னு சொல்லி தூதன் உங்களுக்கு அனுப்ப முடிய கட்டளையிடுவார். போ, என் பிள்ளை கூப்பிடுது, அம்மே தூதன் போ, அவளுக்கு ஹெல்ப் பண்ண போ, உதவி செய், அவளுக்கு பணிவிடை செய், அவளுக்கு வழி திறந்து கொடுன்னு சொல்லி கட்டளையிடுவார் பாருங்க. ஹல்லேலூயா. காரியங்கள்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இயேசுவே இப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. உடைய வார்த்தையின்படி ஏசப்பா, அந்த நாளில் ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க முடியாது, எங்கள் குடும்பங்களை பாதுகாக்க முடியாது, வழி திறக்க முடியாது நீ கட்டளையிடுங்க ஏசப்பா. தூதர்களுக்கு கட்டளையிடுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. வழிகளில் எல்லாம் எங்களை காக்க தூதர்கள் எனக்குண்டு, பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா. ஒரு தூதன் அனுப்பி 1,80,000 பேர் சங்கரித்து போட்டுங்கப்பா. அமேனப்பா. நீ ஒவ்வொருக்கும் தூதனை அனுப்புங்க. வீட்டுக்கு தூதன் வேணும் ஏசப்பா. வீடு மிகவும் முக்கியம். வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் ஏசப்பா. வீட்டுக்கு தூதனை அனுப்புவோம். பிள்ளைகளுக்கு போகிற வர்ற இடத்துல தூதனை அனுப்புவோம். பலத்தை பாதுகாப்பு இறக்குங்க ஏசப்பா. வியாதியிலேருந்து மீட்டு எடுக்க ஆமே தூதர்களை அனுப்புவோம். ஆக்சிடென்ட்டுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. திறக்காத கதவு திறக்கப்பட தூதர்களை அனுப்புவோம். இயேசுவே நீ மனம் இறங்கும். ஆஸ்பத்திரிக்கு போகும் பொழுதும் தகப்பனே தூதர்களை அனுப்புவோம். டாக்டர் ஏதாவது பேசி மண்டை குழப்பிடக்கூடாது சுவாமி. ஏசப்பா தூதர்களை அனுப்புவோம். ஆஸ்பத்திரிக்கு போனாலும் எங்கே போனாலும் தூதர்களை அனுப்புவோம் சுவாமி உம்முடைய பிள்ளைகளுக்கு. இயேசுவே நீ இறங்கும். இயேசுவே இறங்கு ஏசப்பா, இறங்குங்கப்பா. அப்பத்தை நீ ஆசி வியாதி விளக்குன்னு சொன்னீரே ஏசப்பா. வெளியே எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் ஒரு பலத்தை பாதுகாப்பாக இருக்கட்டும். ஆமேன் அப்பா. எந்த பொருள் வாங்கினாலும் அதை சுற்றி ரத்தத்தளி நாங்கள் தெளிக்கிறோம். அதுலேயும் தூதர் பணி இறங்கட்டும். ஷவலதர கதூரிக்கரவா. ஏசப்பா நன்றியோடு நாமே ஸ்தோத்தரிக்கிறார் ராஜா. ஹால இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல் கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் நான் பாடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா, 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 நன்றி. தூதர் பணி இறங்கட்டுப்பா. நான் கெஞ்சுகிற மன்றாடுகிற பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்கப்பா. திறக்காத கதவுகள் திறக்கப்படட்டும்.
ஏசப்பா மனம் இறங்குங்க. தூதர் பணி இறங்கட்டு, தூதர் பணி இறங்கட்டு, தூதர் பணி இறங்கட்டு, தூதர் பணி இறங்கட்டு, தூதர் பணி இறங்கட்டும். வழி திறந்து கொடுங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தூதர் கட்டளையிடுங்க ஏசப்பா. நன்றி நன்றி நன்றி. கர்த்தர் கட்டளையிட காரியம் சம்பவிக்குமே. நீ கட்டளை இடுங்கப்பா, கட்டளை இடுங்கப்பா. நன்றி நன்றி நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும். மந்திர தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். யாரும் இந்த உலகத்தில் நம்ப முடியாது ஏசப்பா. மறைமுகமாக பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருவாங்க ஏசப்பா. நல்லா பேசுவாங்க, தேன் வடிகிற மாதிரி பேசுவாங்கப்பா. ஆனால் தகப்பனே உள்ளவோ விஷம் தகப்பனே. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இப்படி பிள்ளைகளை விலக்கி நீர் காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. நீ மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும் இயேசுவே. இந்த குடும்பங்களை பாதுகாத்துக்கொள்ளும், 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 பாதுகாத்துக்கொள்ளும். எங்கள் குடும்பங்களை பாதுகாத்துக்கொள்ளும் ஏசப்பா. இயேசுவே காலைதோறும் உடைய கிருபை புது, இது புது கிருபை கொடுங்கப்பா, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. இடங்கள் வீடுகளை கொடுங்க, வாகனங்களை வாங்க ஆமே வழி திறந்து கொடுங்க ஏசப்பா. கடனை அடைக்க வழி திறந்து கொடுங்க ஏசப்பா. மனம் இறங்கும், மனம் வேறு வீட்டை விற்கணும், அலை இடத்த விற்கணும், கடனை அடைக்கணும்னு சொல்லி பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. ஆமே தூதலை அனுப்புங்கப்பா, தூதலை அனுப்புங்கப்பா, தூதலை அனுப்புங்கப்பா. இயேசுவே மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும். கணவன் மனைவி சண்டை வராதபடி ஆமே ஒரு சமாதான வீட்டில் உண்டாகட்டும். ஒரு மனமாக ஜெபிக்க ஜெபிக்க வைங்க. பிரிவினை கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால். வேலை ஸ்தலங்களில் அக்னி தூதர்கள் இறங்குவார்களாக இயேசப்பா. தூதர்கள் கட்டளை இட்டுங்க இயேசப்பா. கம்பெனியில் இருக்க பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை மாறுபாடு தூதரை அனுப்பும். உடைய பிள்ளைகளுக்கா யுத்தம் ஒன்று காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக டேடி. ஹல்லேலூயா. நல்ல தகப்பனை மணவாளிகளை கொண்டு கொடுங்க ஏசப்பா. நல்ல மருமகளை கொடுத்து வீடு திருமணோட மாறட்டும். நாள் முழுவதும் பாதுகாத்து நடத்து. இயேசு ஆமென்.